தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த கோரியும் PETA அமைப்புக்கு தடை விதிக்க கோரியும் மத்திய மாநில அரசை கண்டித்து பல்வேறு மாவட்டங்களில் மாணவர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று முன்தினம் இருந்தே சென்னை மெரினா கடற்கரையில் மாணவர்கள் தொடங்கிய போராட்டம் இதுவரை முடிவுக்கு வரவில்லை. போராட்ட மாணவர்களுடன் அரசு சார்பில் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்காக சட்டம் இயற்றினால் மட்டுமே போராட்டம் கைவிடப்படும் என திட்டவட்டமாக அறிவித்துள்ளனர். கடந்த பதினாறாம் தேதி அலங்காநல்லூரில் தொடங்கிய இந்த போராட்டம் இன்று இந்தியா மட்டுமல்ல, உலகில் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் போராட்டம் வீறு கொண்டு பரவி வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, நெல்லை, தூத்துக்குடி, ஈரோடு என அனைத்து பகுதிகளிலும் உணர்ச்சி பெருக்குடன் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் PETA அமைப்பின் செயல் அதிகாரி பூர்வா ஜோஷிபுரா இந்தியா டுடே செய்தி நிறுவனத்துக்கு அளித்துள்ள பேட்டியில், PETA உலகம் எங்கும் செயல்பட்டு வருகிறது. ஜல்லிக்கட்டு தடைக்கு எதிராக தமிழர்களால் உச்சநீதிமன்றத்தில் போராடி வெற்றி பெற முடியாது என்று கூறியிருக்கிறார். இது நான் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் வெளிப்படையாக விடுக்கும் சவால் என்று கூறியிருந்தார். பூர்வா ஜோஷிபுராவின் இந்த பேச்சு உலக தமிழர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் சமூக வலைதளங்களில் அவரின் பேச்சுக்கு கடும் கண்டனங்கள் எழுந்தன. பூர்வா ஜோஷிபுரா தன்னுடைய வலைதள பக்கத்தில் பல்வேறு கருத்துக்களையும் பகிர்ந்திருந்தார். ஜல்லிக்கட்டு மிகவும் கொடூரமானது, சட்டவிரோதமானது, காளைகளை அடக்குவதில் ஆண்மை இல்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பெண்களை அவமதித்து ஜல்லிக்கட்டை சட்டப்படி சொல்லும்படியாக செய்ய சிலர் முயற்சிக்கிறார்கள் எனவும் அவர் கூறியிருந்தார். ஜல்லிக்கட்டுக்கு எதிராக உள்ள பூர்வாவை சமூக வலைதளவாசிகள் கலாய்த்து மீம்ஸ் போட ஆரம்பித்துவிட்டனர். இதனை பார்த்த பூர்வா கடுப்பாகி ட்விட்டர் மற்றும் ஃபேஸ்புக்கை விட்டு வெளியேறிவிட்டார். ஏற்கனவே த்ரிஷா, விஷால் உள்ளிட்டோர் ட்விட்டரை விட்டு வெளியேறிவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.